இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு வண்ண வண்ண பூக்கள் என்ற படத்துல இருந்து இளம் நெஞ்சே வா சாங். ஸோ அதில் வர பல்லவியில் தப்லா பேட்டர்ன் கிடையாது, சரணத்தில் இருக்குது. அந்த தப்லா பேட்டர்ன் இப்போ நம்ம பார்ப்போம்.
மெத்தை வீரிக்கும் அங்கே இளம் நத்தைகள் தத்தி குதிக்கும். பட்டுப்பூ மொட்டு வெடிக்கும், செந்தேன் நேர பொன்வண்டு வட்டம் அடிக்கும். சுற்றிலும் மூங்கில் காடுகள், தென்றலும் தூங்கும் வீடுகள். உச்சியின் மேலே பார்க்கிறேன் பட்சிகள் வாழும் கூடுகள். மண்ணின் நாடை போலே வெள்ளம் ஓடுதே, அங்கே நாரை கூட்டம் செம்மீன் தேடுதே. இந்நேரம்.
அவ்வளோதான். இப்போ இந்த சரணத்தில் பார்த்தீங்கன்னா த கீட்ட கிணனா கிணா கிதா கீட்ட கிணனா கிணா கிதா, அதாவது அதாவது த கீட்ட கிணனா கிணா கிதா கீட்ட கிணனா கிணா கிதா done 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 ட கிணனா கிட்ட கிணனா கிட்ட, அதாவது கிணனா. இந்த சோலோ கூட ரெண்டு முறை வாட்சி வச்சுருப்பேன், கொஞ்சம் நல்லா புரியுன்ற மாதிரி இருக்கா, ரெண்டு முறை வாட்சி வச்சுருப்பேன். தேர்ட் பீஜியம் சோலோ. இந்த சரணத்தில் இதுதான் பேட்டர்ன். இப்படியும் போடலாம், அப்படியும் போடலாம். ஒரு வாட்டி இல்லைன்னா பேஸ் இப்படி ஓப்பன் வச்சுக்கணும், அந்த மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த பேஸ் ஓப்பனு எனக்கு கேட்குறது வரைக்கும் இப்படி தான் கேட்குது. அப்படியும் வரலாம், அப்படி எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அந்த சோலோவுக்கு வரலாம். எப்படின்னா தான் திருக்கிறதான் டட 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 திருக்கிறதான், அதாவது தா திருக்கிறதாம் டட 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 திருக்கிறதாம் டட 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 ட திருக்கிறதாம் டட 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 ட திருக்கிறதாம் டட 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 தம் தாம் ததாம் த திருக்கிறது திருக்கிறதா தாம் ததாம் த திருக்கிறது திருக்கிறதா தம் தாம் ததா த திருக்கிறது திருக்கிறதா தாம் ததாம் திருக்கிறது திருக்கிறதா, அதாவது தாம் தாம் தாம், அதாவது ஸோ இந்த ஓப்பனிங்கில் வர ஃபஸ்ட்டு இதில் வந்து தாம் அதாவது தான் திருக்கிறதான் தா திருக்கிறதான் தா திருக்கிறதான் தான் திருக்கிறதான் தா திருக்கிறதான் தாம் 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 தாம். ஸோ இது வந்து இப்படி இருக்குது. நீங்கள் நோட்ஸோடு சொல்லியிருக்கு, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.